ஏங்க, நாங்க பார்த்துக்கோங்க.
சார், நீங்க எப்படி கை வைக்கலாம் சார்?
எதுவுமே பண்ணலங்க சார்.
சார்,
சார், எதுக்கு சார் எகுறீங்க?
ஏங்க, என்ன வேணாலும் எடுங்க, என்ன வேணாலும் எடுங்க.
சரக்கு லேடிஸ் அடிக்கிறீங்க.
ஏய், அப்படியே வாங்க போலீஸ் ஸ்டேஷன்.
என்ன வேணும் வாங்க, போலீஸ் வாங்க.
எங்க சார்?
ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம்.
எங்க?
சார், ஸ்டூடெண்ட்ஸ்
இது ரொம்ப தப்பு. என்ன தப்பு சார்? நீங்க பண்ண
சார், எங்க கிட்ட பேசுங்க சார். நீங்க கவர்மெண்ட் ரூல் தான் ஃபாலோ பண்றோம். ஸ்டூடெண்ட்டுக்கும் ஸ்டாஃப்க்கும் எனக்கு
எப்படி கவர்மெண்ட் ரூல் தான் சார் அடிக்கணும்னு வச்சிருக்காங்களா? அடுத்த டிபார்ட்மெண்ட் நீங்க எப்படி வரலாம்? இது சொல்லுங்க.
இருங்க சார்.
அதெல்லாம் பண்ணாங்க. ஸ்டாஃப்கிட்ட பேசுற மாதிரி பேசுங்க. பிரின்சிபல் இன்னைக்கு லீவு, ஹெச்ஓடி லீவு.
சரி, ஹெச்ஓடி ஃபோன் பண்றேன்.
எங்க
நீங்க ஹெச்ஓடி ஃபோன் பண்ணுங்க.
சார், ஹெச்ஓடி கூப்பிடுங்க சார்.
ரூல்ல படி அதுக்கே
சார், ஹெச்ஓடி ஃபோன் பண்ணுங்க சார். இந்தாங்க.
சார், ஹெச்ஓடி கொடுங்க.
முன்னாடி என்ன பண்ணுங்க சார்?
உதயசூரியன் சொல்றதை கேளுங்க.
நீங்க கூப்பிடுங்க.
அதான் சார், ஹெச்ஓடி அவர் கூப்பிடுங்க.
நீங்க கூப்பிடுங்க.
நான் கூட ஒரே வார்த்தை, அவ்வளவுதான். அச்சோடி சொல்றது கேளுங்கன்னா கேட்கறாங்க.
அதான் ஃபோன் பண்ணுங்க.
அதான் சார், ஹெச்ஓடி கொடுங்க சார்.
அது வேற ஒண்ணும் நான் சொல்லலையே.
ஹெச்ஓடி சார் கொடுங்க.
நான் எங்க உங்க டிபார்ட்மெண்ட் வரேன்?
ஹெச்ஓடி ஃபோன் பண்ணிட்டு போங்க.
நீங்களும் அடிங்க, நான் அடிக்கிறேன், என்ன கேட்கும்?
யார் சார் அடிச்சா?
ஆ சார், இல்ல சார், மேம்.
ஏங்க, இப்போ அப்ப அச்சோடி இவ்வளவு நேரம் பேசலையா? யார் நம்பர் பாருங்க.
சார், நான்
நீங்க எப்படி சார் கை வைக்கலாம்? கை வச்சது தப்பு சார்.
சார், நீங்க எப்படி சார் சாரை கை வைக்கலாம்?
கை வைக்கலாம் சார்.
நான் எங்க கை
சார், நீங்க அடிச்சீங்க. நீங்க எப்படி அடிப்பீங்க சார்?
அத்தனை பேர் தடுக்கிறோம், நீங்க எப்படி சார் அடிக்கலாம்?
இருங்க, நான் அச்சோடி கேட்கிறேன்.
சார், நீங்க
இங்கே நின்னு பேசுங்க சார். சார், எதுக்கு சார் எகுறீங்க?
ஏங்க, பச்சை. ஏங்க, ஏய், அச்சோடி பச்சை. நான் பசங்க ஏங்க, நீ சவுமுத்திராவும் ஏன் கிரியேட் பண்றாங்க? ரெண்டு ரெண்டு பேரும் ஸ்டேட்மெண்ட் பண்ணிட்டோம். சவுமுத்திரா இருந்தா என்ன வேலை?
ஃபோன் பண்ணாதீங்க.
ஏ, பசங்களே என்ன அடிக்கலாமா?
நில்லுங்க சார்,
பச்சை பச்சை பச்சை.
நில்லுங்க சார், நில்லுங்க சார், நில்லுங்க சார். அட, ஒரு நிமிஷம் நில்லுங்க சார். சார், சார், சார்,
நம்ம மரியாதை இருக்கணும்.
சார், நீங்க எப்படி சார் சரக்கு அடிச்சு காலேஜ் விடுங்க, எங்க டிபார்ட்மெண்ட் எதுக்கு சார்? சார், ஒரு நிமிஷம் இருங்க சார். நில்லுங்க சார். சார், இருங்க சார். சார், இருங்க சார்.
ஏய், விடு விடு விடு.
என் பையன் மட்டும் என்ன வேணா எடுத்து முடிஞ்சு. ஏய், பையன் மாதிரி எடுத்து முடிஞ்சு.
நீங்க முதல்ல எப்படி சரக்கு அடிச்சு காலேஜ் அதை முதல்ல சொல்லுங்க.
ஏன் நான் சொல்றது புரியலையே.
நீங்க சொல்லுங்க, முதல்ல அதை சொல்லுங்க.
சார், பாஸ்கர் சார், பாஸ்கர் என்ன பாருங்க சார், பாஸ்கர் பாருங்க, என்ன
நீங்க எப்படி சார் வந்து கை வைக்கலாம்?
உங்க அச்சோடி நான் எதுவும் சொல்லலையே.
ஒழுங்கா அங்க போய் நில்லுங்க. வைக்காதீங்க, அங்க போய் நில்லுங்க. சொல்லிட்டேன். போய் நில்லுங்க.
நீ எனக்கு தேவை. ஐயோ, உனக்கு ஒரு உரிமை கொடுத்துட்டேன். ஐயோ, உனக்கு உரிமை கொடுத்துட்டேன்.
என்ன கொடுத்தீங்க உரிமை அப்படி?
தம்பி, நீங்க உட்காருங்க. ஒரு திட்டு தான் சொல்றேன். நான் பிரின்சிபல் ரூம்ல இருக்கேன், ஆபீஸ்ல இருக்கேன், போலீஸ் வரட்டும்.
நீங்க இங்கே இருங்க சார், போலீஸ் வரட்டும் சார்.
நான் கீழே மெயின் ஆனா கீழே நிக்கிறேன்னு சொல்றேன்.
நீங்க இங்கே இருங்க. கீழே நிக்காதீங்க.
இருக்கிறேன்னு சொல்றேன். உனக்கு வந்து கோரிக்கை கேட்காதன்னு
நீங்க போய் உள்ள உட்காருங்க சார்.
அடங்க, கீழே நிக்கிறேன்னு சொல்றேன். பசங்க வரட்டும், போலீஸ் வரட்டும்.
ஏய், நீ எறா ரேவந்த்.
ஏய், கவர்மெண்ட் வெளில ஓடி வெளில பாருங்க, கீழே தான் நிக்கிறேன்.
வரட்டும் சார், உள்ள போய் உட்காருங்க.
அட, கீழே நிக்கிறேன்ல, அது போலீஸ் வரட்டும். நாங்க இருந்தா இல்ல, அது தப்பு. கீழே நிக்கிறேன்.
வேணாம் சார், கீழே நில்லுங்க. ஏன் கீழே போறீங்க?
கெஸ்ட் ரூம் கிட்ட கீழே நிக்கிறேன்னு சொல்றேன். கெஸ்ட் ரூம் கிட்ட நிக்கிறாங்க, வாங்க.
ஏன் சார் பயமா?
வெளியே
பயமா?
சார்,
ஆ, நீங்க வெளியில வாங்க, நாங்க பாத்துக்கிறோம்.
சார், ஒரு நிமிஷம் சார், போலீஸ் வந்து. அட, கீழே தான்
என்ன சார் பயப்படுறீங்க? பயப்படுறீங்களா? பயப்படுறீங்களா?
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். அட, கீழே ஒண்ணும் இல்லை சார், போலீஸ் வந்துருக்காங்க சார், வந்துங்க போயிடுங்க.
பயப்படுறீங்களா?
போலீஸ் சார், ப்ளீஸ் சார். அட, இது தப்பு தான்.
ஆ, சார், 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 இருங்க சார், நீங்க தான் பர்மிஷன் இல்லையா? பயப்படுறீங்க?
அட, கீழே நிக்கதான் செய்யணுன்றேன்.
சார், சார், வேணாம் சார், வேணாம் சார்.
அப்ப தப்பு தான்
சார், உள்ளே இருக்கு சார்.
தம்பி கையை தம்பி.
நான்
ஏய்,
அவனை வர சொல்லுங்க.